அன்பர்களுக்கு வணக்கம். இன்று Navarathri யின் முதல் நாள். அகிலத்தை படைத்தவள், அகிலத்தை ரட்சிப்பவள் ஆதிபராசக்தி அவளின் சிறப்புக்குரிய நாளின் தொடக்கம். நாம் ஏன் Navarathri கொண்டாடுகிறோம்? வாங்க பார்க்கலாம். இவளுக்கு துர்காதேவி, சாமுண்டேஸ்வரி, சண்டிகா என பல நாமங்கள் உண்டு. பல பெயர்களால் இவள் அழைக்கப்படுகிறாள். பரசுராமர், விஷ்ணு, பிரம்மா என பல தெய்வங்களாலும் போற்றப்படுபவர். ஒரு முறை வரமுனி என்ற முனிவர் சாபம் சாபம் இழைக்கப்பட்டு மகிஷனாக மாறினார். அவர் அரக்கராக தோன்றி தேவலோகத்தில் உள்ள அனைவரையும் துன்புறுத்தினார். தேவர்களை தேவலோகத்தை விட்டு விரட்டினார். தேவலோகத்தை கைப்பற்றினார். பின்பு இந்திரன் பிரம்மாவிடம் சென்று முறையிடுகிறான். பிரம்மா விஷ்ணுவிடம் சென்று முறையிடுகிறார். பிரம்மாவும் விஷ்ணுவும் சேர்ந்து சிவனிடம் சென்று முறையிடுகிறார். இப்போது சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் தங்கள் சக்தியை ஒன்று திரட்டி ஆதிபராசக்திக்கு அளித்து ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை உருவாக்குகிறார்கள். இப்போது ஸ்ரீ துர்கா தேவி மகிஷாசுரனை வதம் செய்ய கிளம்புகிறாள். அவன் வரம் பெற்றிருந்தான், ஆண்களால் தனக்கு மரணம் நிகழக்கூடாது என்று. ஒரு பெண்ணின் மூலமாகவே அது சாத்தியம் இல்லையா? அதனால் துர்கா தேவி அவதாரம் எடுக்கிறாள். இப்போது ஒன்பது நாட்கள் போர் நடக்கிறது. இவளுக்கு தேவையான ஆயுதங்களை யார் யார் வழங்குகிறார்கள் என்று பார்க்கலாம். தனது திருக்கரங்களில் ஈசனின் சூலம், விஷ்ணுவின் சக்கராயுதம், பிரம்மனின் கமண்டலம், இந்திரனின் வஜ்ராயுதம், அக்னி வருணன் ஆகியோரின் சக்தி, வாயு பகவானின் வில், ஐராவதத்தின் மணி, யமதர்மனின் தண்டம், ருத்திதேவனின் பாசம், காலனின் கத்தி கேடயம் ஆகியவற்றை ஏந்தி நின்றாள் தேவி. ஹிமவான் சக்திமிக்க சிம்ம வாகனத்தையும், சூரிய தேவன் தேக காந்தியையும், இன்னும் பிற தேவர்கள் பல்வேறு ஆடை ஆபரணங்களையும் அளித்ததால் சர்வலங்கார பூஷணியாக திகழ்கிறார் ஸ்ரீ துர்கா. இப்போது துர்கா தேவி ஒன்பது நாட்கள் மகிஷாசுரனுடன் கடுமையான போர் புரிகிறாள். ஒன்பதாம் நாள் நிறைவில் மகிஷாசுரனை வெற்றி பெறுகிறாள். பத்தாவது நாள் vijayadasami யாக கொண்டாடப்படுகிறது.
இந்த ஒன்பது நாட்கள் இல்லங்களில் முதல் மூன்று நாட்கள் துர்கா தேவியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மியையும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியையும் நாம் வணங்குகிறோம். ஏன் இந்த மூன்று தேவிகள் வணங்கப்படுகிறார்கள் என்ற கேள்வி எழக்கூடும் அல்லவா? துர்கா தேவி வீரத்தை குறிக்கிறாள், லக்ஷ்மி செல்வத்தை குறிக்கிறாள், சரஸ்வதி ஞானத்தை வழங்குபவள். இந்த மூன்றும் மனிதனுக்கு மிக முக்கியமான திறன்கள் அல்லவா? அதனால்தான் இந்த முப்பெரும் தேவியருக்கு விழா எடுக்கப்படுகிறது இந்த ஒன்பது நாட்களில். முப்பெரும் தேவிகளும் சக்தியின் அம்சமே. சக்தி இல்லையே சிவம் இல்லை என்பதை நிரூபிக்கவே இந்த ஒன்பது நாள் திருவிழா. நாமும் நம் குடும்பத்தோடு இந்த ஒன்பது நாளை சிறப்பாக கொண்டாடி அன்னையின் அருளை பெறுவோம். நன்றி.